அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா அப்படின்னா தேவனை மகிமைப்பட. அல்லேலூயா சொன்னால் ஆண்டவருக்கு மகிழ்ச்சி, அதே நேரத்தில் சத்துருவுக்கு பெரிய அதிர்ச்சி, அணுகுண்டு போட்ட மாதிரி. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் எல்லாத்தையும் அதன் அதன்படி அதன் அந்தந்த நேரத்தில் செய்வார். நான் கடந்த மாதத்தில் நான் இங்கே வந்திருக்கும்போது செய்தி கொடுக்கும்போது ஒரு வார்த்தையை ஆண்டவர் சொல்ல சொன்னார். சொன்னேன். என்ன சொன்னார்னா, இந்த இடம் முழுவதும் நம்ம ஆராதனை நடத்தணும்னு சொன்னேன். சொல்ல சொன்னார், சொன்னேன். ஆனால் இந்த அடுத்தாப்பில் வரும்போது அப்படி தான் நடக்கணும்னு சொன்னது கடைசியில் இன்றைக்கி இந்த இடத்துல தான் நடக்க வச்சார். அப்போ இந்த ஆராதனை இங்கே நடத்துகிறோன்னா இன்னும் வருகிற நாட்களில் இங்கெல்லாம் உட்கார ஆள் என்ன செய்வார்? கிருபை ஆண்டு விழாவில் இங்கே வரைக்கும் உட்காந்துருக்காங்க. அப்போ ஜனங்கள் வரப்போகிறாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி செய்தி இருளில் இருந்த ஜனங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்படிதானே? நம்மெல்லாம் ஒரு காலத்தில் இருளில் இருந்தோம். ஆண்டவர் தம்முடைய வெளிச்சத்துக்கு நம்மளை கொண்டு வந்து தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்து, அந்த ரட்சிப்புக்கு வந்த பிறகு நம்ம வெளிச்சத்திலே இருக்கிறோம். இன்னும் இருள் நம்மக்கிட்ட வராது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நாளிலே செய்தி அதுதான். அன்பான சகோதர சகோதரிகளே, நான் இருளில் வாழ்ந்த என்னை அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். இப்போ வெளிச்சத்தை கொண்டு வந்த அந்த வெளிச்சத்தை பற்றி தான் எல்லா இடத்துலையும் சாட்சி சொல்லணும். அப்படிதானே? நான் இருளில் இருந்தேன், என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். இருளில் இருந்த என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது இயேசு அப்படின்னு நம்ம சாட்சி சொல்லணும். வேதத்தில் வாசிக்கிறோம், ஒரு மனுஷன் இருளில் இருக்கிறான் சுடுகாட்டில். மார்க் 5ஆம் அதிகாரம் 5ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது அங்கே என்ன சொல்கிறாருன்னா, 2ஆம் வசனம், அவர் படகிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனை சங்கிலியினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலியினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாமல்.
சுடுகாட்டில் கிடக்கிறான், வஸ்திரம் இல்லாமல் அலங்கோலமாக கத்தி கொண்டு கல் எடுத்து தன் உடம்பை கீறிக்கொண்டு இருக்கிறான். டெய்லி கல் எடுத்து கீறினா அந்த உடம்பு என்ன ஆகும்? இந்த உடம்புல ரத்தம் இருக்குமா சொல்லுங்கள்? ஆனால் அவனை அடக்க யாராலையும் முடியலை. ஆனால் இயேசு படகுலேருந்து இறங்கின உடனே அவன் இயேசுவை பார்க்கும்போது ஓடி போய் அவருடைய பாதத்தில் அமர்ந்து கொண்டு அவன் சொல்கிறான், உன்னதமான தேவனுடைய குமாரனே, உமக்கும் எனக்கும் என்ன, என்னை வேதனைப்படுத்தவா வந்தீருன்னு முறையிடுகிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொன்னார். உன் பேர் என்னன்னு கேட்டார். நல்லா பார்த்துக்கிடுங்க, உன் பேர் என்ன? அவன் சொல்கிறான், நாங்கள் அநேகராக இருக்கிறபடினால் என் பேர் லேகியோன். லேகியோன்னா ஆயிரக்கணக்கான பேய். ஆனால் அந்த மனுஷனை பிடிச்சிருந்தது 6000 பிசாசு. கொஞ்சம் நேரம் கழித்து ஆண்டவர் ஒன்றுமே சொல்ல, பேர் கேட்டதோடு சரி. அவன் சொல்கிறான், எங்களை அனுப்பணுன்னா அந்த பண்டிக்குள்ளே அனுப்புவோம். ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை, அசுத்தாவி இந்த மனுஷன் விட்டு புறப்பட்டு போ. ஏறக்குறைய 6000 பிசாசு 2000 பன்னிக்குள்ளே போய் கடலில் விழுந்து செத்தே போச்சு. அன்பான சகோதர சகோதரிகளே, அவன் இயேசு விடுதலை பெற்ற பிறகு, இயேசு விடுதலை கொடுத்த பிறகு அவன் பெறப்படுறாரு. அவன் சொல்கிறான், நான் உன்னோடு உம்மோடு வருகிறேன். அவர் சொல்கிறார், உம் கூட வர வேண்டாம், என் கூட வர வேண்டாம், நீ என்ன செய்கிற, உன் தேசத்தில் உன் பட்டணத்தில் உன் இனத்தாருக்கு போய் நான் செய்ததை சொல்லு சாட்சியா. உடனே அவன் போய் என்ன செய்கிறான், 18, 19 வாசித்தீங்கன்னா சுவிசேஷம் சொல்லுகிறான். அன்பான சகோதர சகோதரிகளே, நானும் தாயின் கருவில் இருந்து 42 வயது வரைக்கும் சுடுகாட்டிலேயே இருந்தவன், சுடுகாட்டிலே வாழ்ந்தவன். இன்றைக்கு உங்கள் மத்தியில் இயேசு வெளிச்சத்தை கொடுத்து உங்கள் மத்தியில் பேச வைத்திருக்கிறார். அன்பான சகோதர சகோதரிகள், 51 பிறந்தேன். 7 வயசில் திருச்செந்தூர் முருகன் கோயிலை கொண்டு போய் விட்டாங்க. 15 வயசு வரைக்கும் அங்கே இருந்தேன். 15 வயசில் அந்த என் பேர் மந்திரமூர்த்தி மாயாண்டி சொடலை மாடன். அந்த சொடலை மாடன் வந்து என் மேலே இறங்கி ரத்தத்தை கேட்க ஆடு பன்னி கோழியை கொடுத்து 21 நாள் அந்த ரத்தத்தை குடித்து பிறகு அந்த ஆவியை மேலே வந்ததுனால நான் ஏரல் பக்கத்தில் ஆறுமங்கலம் போயிட்டேன். ஆறுமங்கலத்துக்கு போய் அங்கேருந்து 20 வயசில் எனக்கு ஒரு ஆசை, மந்திரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் மாமா கிட்ட கேட்டேன், கேரளாவுக்கு போனால் நீ நினைக்கிற மாதிரி பெரிய மந்திரவாதி ஆகிடலாம். நல்லா கவனிங்க, இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவர் யார், சாத்தான் யாருன்னு தெரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் என்ன செய்கிறாரு, சாத்தான் என்ன செய்கிறாரு என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த சாட்சியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். 20 வயசில் கேரளாவில் போய் மந்திரத்தை கற்றுக்கொண்டேன். மந்திரத்தை கற்றுக் கொடுத்த அந்த பரமசிவ ஆசான் சைத்தான் கோட்டை என்கின்ற இடம் கேரளாவில். அவர் சொல்கிறாரு, மரணக்கட்டு, மந்திரக்கட்டு, சூனியக்கட்டை சொல்லி கொடுக்கிறார். மரணக்கட்டு என்பது ஜீவராசிகளை கொல்வது, மந்திரக்கட்டு என்பது கண்ணு தெரியாமல், காது கேட்காம, வாய் பேசாமல், குழந்தை பிறக்காமல், திருமணம் நடக்காமல் பலவிதமான கட்டுகளுக்கு மந்திரக்கட்டு. சூனியக்கட்டு என்பது அவங்க சொத்து சுகத்தை இழந்து ஆண்டியாக போயிடுவாங்க. அன்பான சகோதர சகோதரிகளை, அதெல்லாம் கற்றுக்கொண்டு ஒரு வாரம் ட்ரைனிங் கொடுத்து அவர் சொல்கிறார், நாளைக்கு மத்தியானம் என்ன வந்து பாருங்க. நீ நாங்கள் மந்திரத்தை கற்றுக்கொண்டவங்க ஒரு 7 பேர் போனோம். அவர் சொல்கிறாரு, எல்லாருக்கும் மந்திரம் பண்ணலாம், நீ போய் நல்லவருக்கு மந்திரம் பண்ணு, கெட்டது செய்யாத. நல்லது செஞ்சால் அவன் குடும்பம் நல்லா இருக்கும், கெட்டது செஞ்சால் அவன் குடும்பம் அழிஞ்சு போகும்னு சொல்கிறார். குரு மேலே ஆணையாக நாங்கள் நல்லதே செய்வோம்னு சத்தியம் பண்ணுறோம். அடுத்த நாள் காலையில் பெறப்படணும். அவர் சொல்கிறாரு, போய் எல்லாருக்கும் மந்திரம் பண்ணுங்க, ஆனால் கிறிஸ்தவங்களுக்கு நீ மந்திரம் பண்ண முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தவர் சொல்கிறாரு, நீ எல்லாருக்கும் மந்திரம் பண்ணலாம், ஆனால் கிறிஸ்தவங்களுக்கு நீ மந்திரம் பண்ண முடியாது. நமக்கு மந்திரம் பண்ண முடியாது. அது ஒரு ஆள் கேட்டான், எப்படியா, ஏன் உலகத்தில் எல்லாருக்கும் பண்ணலாம், கிறிஸ்தவங்களுக்கு மந்திரம் பண்ண? நீ உலகத்தாருக்கு எந்த ஆவியினாலும் அனுப்பலாம், ஆனால் ரெபேக்காளுக்கு யாரையும் அனுப்ப முடியாது. இயேசு தான் அவங்களுக்கு தெய்வம். அவங்க வெளிச்சத்தில் இருக்காங்க, நீ வெளிச்சத்துக்குள்ளே இருள் அனுப்ப முடியாதுன்னு சொல்கிறார். அன்பான சகோதர சகோதரியை, நமக்கு யாரும் மந்திரம் பண்ண முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுவதும் இல்லைன்னு சொல்கிறார். அப்படிதானே? நல்லா பார்த்துடுங்க, நமக்கு யாரும் மந்திரம் பண்ண முடியாது, குறி சொல்லக்கூட முடியாது. அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம யாருன்னா வெளிச்சத்தின் பிள்ளைகள். வெளிச்சத்தில் இருக்கிறோம், இருள் நம்மக்கிட்ட வராது. இந்த உலகத்தில் என்னைக்கு இயேசு இடத்துல வந்து ரட்சிப்புக்களை வந்து ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த ஆவி பெற்றீங்களோ அன்னையிலிருந்து அந்த ஆவிகள் உங்களை பார்த்தா பயந்து ஓடும்.
அதனால் நமக்கு சோதனையோ வேதனையோ வரவே வராது. ஆனால் வருதையா நல்லா பார்த்துக்கிடுங்க. இயேசு அன்புள்ளவர், சாத்தான் வம்புள்ளவன். இயேசு யாரு? அன்புள்ளவர். சாத்தான் வம்புள்ளவன். உங்ககிட்ட அன்புள்ள இயேசு இருக்கிற வரைக்கும் வம்பு வராது. ஆனால் உங்ககிட்ட என்ன இருக்குது? அந்த ஆவி இருக்குது. ரசிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்த ஆவிலாம் பெறுவான். ஆனால் உங்களுக்கு வேதனையும் சோதனையும் குடும்பத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் குறைவுகள் கடன் பிரச்சனை ஏன் வருது? இயேசு இருக்கிற வீட்டில் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பேரின்பம், ஆசீர்வாதம் எல்லாம் இருக்கும். ஆனால் சாத்தான் இருக்கிற இடத்துல எல்லாமே குறைவாக இருக்கும். வேதத்தில் வாசிக்கிறோம், குறைவு இருக்கிற இடத்துல நிறைவாகிய இயேசு வரும்போது குறைவு காணாமல் போகும். ஆனால் நம்மக்கிட்ட கோபம் இருக்குது, எரிச்சல் இருக்குது, போராமை இருக்குது, பெருமை இருக்குது, சகலமும் இருக்குது. அது பூரா அவனுடைய ஆவி. அன்பு ஒன்று தான் இயேசுவின் ஆவி. அன்பாயிருங்கள், ஒருவருக்கு ஒரு அன்பாயிருங்கள், ஒருவருக்கு அன்பினால் முத்தம் செய்யுங்கள்னு சொல்கிறார்ல. புருஷனும் பொண்டாட்டியும் நம்ம என்ன செய்கிறோம்? வாக்குவாதம் பண்ணுகிறோம், பிள்ளைகளை திட்டுறோம், அப்பா அம்மாவை கடிந்து பேசுகிறோம். நம்ம ஒரு வண்டி வாங்கிட்டா, கார் வாங்கிட்டா, இது எல்லாம் பெருமையாக போகிறோம். பெருமை நம்மக்கிட்ட இருந்தால் தேவன் எதிர்த்து நிற்பார், வேதம் சொல்லுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, மந்திரத்தை கற்றுக் கொடுக்கும்போது கூடு விட்டு கூடு பாயலாம்லாம் சொல்லி கொடுத்தார். இந்த மந்திரத்தை எங்களை வீட்டுக்கு அனுப்பும்போது எல்லா மந்திர கோல் அதெல்லாம் கொடுத்து அனுப்புனார். வேதத்தில் வாசிக்கும்போது 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமும் அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கிறீர்கள். நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்க விடும். ரட்சிக்கப்பட்டீங்க, ஞானசானம் எடுத்துட்டீங்க, சபைக்கு வாரீங்க, பரிசுத்த ஆவி பெற்றுட்டீங்க, நீங்கள் ஆத்துமாவுக்கு இந்த வெளிச்சத்தை பற்றி சொல்லணும். அந்த சுடுகாட்டில் இருந்தவன் நான் உம்மோடு வரட்டுமான்னு சொல்லும்போது நீ போய் உன் இனத்தாருக்கும் பட்டணத்துலேயும் சாட்சி சொல்லுன்னாரு. போய் சொன்னானா சொல்லையா? கீழ்ப்படிந்து போய் சொன்னான். அன்பான சகோதர சகோதரிகளை, நம்மளும் அநேகருக்கு நம்ம கூட பிறந்த குடும்பத்தார் எல்லாருக்கும் சொல்லணும். அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு பாஸ்டர் ரட்சிக்கப்பட்டார். குடும்பம்லாம் ரட்சிக்கப்படலை. அவங்க சொந்தத்தில் அப்பா இறந்துட்டார். அப்பா இறந்தா போனாங்க. இவர் சும்மா நின்னார். எல்லாரும் முறைப்படி இந்து முறைப்படி அந்த அடக்க ஆராதனை பண்ணாங்க. அந்த ஜப கூட்டத்துக்கு போகும்போது எங்களை கூப்பிட்டு போனாங்க. எங்களை கூப்பிட்டு போய் ஜெபிக்க சொல்லும்போது என்னுடைய சாட்சியை சொன்னேன். சாட்சி சொல்லும்போது சொன்னேன், இங்கே இருக்கிற சொந்த பந்தங்கள், இந்த ஐயாவுக்கு சொந்த பந்தங்கள், இந்த சொந்த பந்தத்திலிருந்து பாஸ்டரை அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டார். நீங்களாம் எங்கே இருக்கீங்க? இருளில் இருக்கீங்க. ஆனால் இங்கே இருக்கிற எல்லாருடைய இருதயத்தில் இருக்கிறது எல்லாம் இயேசுவின் ஜீவன். அவர் தான் ஜீவன் உங்களுக்கு கொடுத்தது. அவர் தான் உங்களை உண்டாக்கினது. அவருடைய பிள்ளைகள் நீங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்தாப்புல குடும்பம் குடும்பமாக சர்ச்சுக்கு வந்து ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானசானம் எடுத்து அந்த அந்த சொந்த பந்தமே அவருக்கு பெரிய சபைக்கு விசுவாசிகளாய் மாறிட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம என்ன செய்யணும்? ரட்சிக்கப்பட்ட நாளில் ஒரு ஜெபக்கூட்டம் வைக்கணும். ஞானசானம் எடுத்த நாளில் ஒரு சபை, ஞானசானம் எடுத்த நாளில் ஒரு ஜெபக்கூட்டம், பரிசுத்த ஆவி பெற்று கொண்ட அந்த நாளில் ஒரு ஜெபக்கூட்டம், உலகத்தில் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு ஜெபக்கூட்டம். இப்படி வைக்கும்போது பாஸ்டர்களையும் விசுவாசிகளையும் அந்த தெருவில் வச்சு ஜெபம், அந்த ஜெபம் நடத்தும் போது உங்களுடைய சாட்சிகள், பாஸ்டர்மார் சாட்சிகளை சொல்லும்போது அந்த தெருவே உங்கள் சொந்த பந்தங்கள்லாம் அந்த இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்துடுவாங்க. அதை செய்யணும். நாங்கள் வீட்டில் இதெல்லாம் செய்கிறோம். ரட்சிக்கப்பட்ட நாள், பரிசுத்த ஆவி பெற்ற நாள், இந்த மாதிரி செய்கிறோம். நீங்கள் அதை செய்யணும். அன்பான சகோதர சகோதரிகளை, மந்திரத்தை கற்றுக்கொண்டு வந்துட்டோம். வந்த பிறகு தாய் தகப்பன் தன் மகனுக்கு மந்திரம் பண்ண வராங்க.
மாமனார் மாமியார் தன் மருமகளுக்கு மந்திரம் பண்ண வராங்க. செய்கிற தொழில் செய்கிற இடத்துல மந்திரம் செய்ய வராங்க. அவங்ககிட்ட கேட்போம், உன் மகன் தானே, எதுக்கு மந்திரம் பண்ண வர? அவன் அடிக்கான் ஐயா, குடிச்சிட்டு வந்து எங்களை உதைக்கிறான், அதுக்கு என்ன செய்யணும்? அவனை கொஞ்ச நாளைக்கு பைத்தியமாக்குங்க. யார்? தாய் தகப்பன் தன் மகனுக்காக மந்திரம் பண்ண வராங்க. பொண்டாட்டி புருஷனுக்காக மந்திரம் பண்ண வருவான். அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு சம்பளமே தர மாட்டேங்க, அதுக்கு என்ன செய்யணும்? நான் சொல்கிறேன், நான் போட்ட கோட்டை தாண்டக்கூடாது. இது மருமக என்னையும் மதிக்கே மானங்க, என் மாங்கூட வாழக்கூடாதுன்னு மருமக மாமியாருக்கு மருமகளுக்கு மாமியார் மந்திரம் பண்ண வருவான். இந்த மாமியார் இருந்து என் புருஷனை என் பேசவே விட மானுங்கன்னு மாமியாருக்கு மருமக மந்திரம் பண்ண வருவான். அண்ணனுக்கு தம்பி, தம்பிக்கு அண்ணன். இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் போராமையினாலும் அவன் நல்லா இருக்கானே, நான் கெட்டு போய் கிடக்கனே, அவன் கல் வீட்டில் இருக்கானே, நான் ஓலை வீட்டில் இருக்கேனே, இப்படி மந்திரத்தை செய்ய வந்து அவங்க பணத்தை கொடுத்து இப்படி தான் செய்யுங்கன்னு சொல்லும்போது பணத்துக்காக நான் பல மந்திரங்களை செய்து கொண்டிருந்தேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு சுடுகாட்டில் வாழ்ந்த என்னை ஆண்டவர் தம்முடைய பிள்ளையாய் மாற்றி காவி வேட்டி, உத்திராட்ச கொட்டை, நெத்தியில் பட்டை, என்கிட்ட வர்றவங்களுக்கு அடிப்பேன் மொட்டை, அப்படி இருந்த எண்ணெயை ஒரு வெள்ளை ஜிப்பா கொடுத்து வேட்டியை கொடுத்து ரட்சிப்புக்களை இன்னைக்கு தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மந்திரத்தை செய்து கொண்டிருந்த எண்ணெயை சென்னைக்கு 1980 கொண்டு வந்தார். ஒரு சுடுகாட்டில் வீட்டை கட்டினேன். அங்கே தான் இருந்து மந்திரத்தை பண்ணி கொண்டிருந்தேன். நிறைய பேர் வருவாங்க, என்னை கூட்டும் போவாங்க. கடைக்கு தகுடு எழுதி வைக்கிறது, கடையை முன்னாடி பூசணிக்காயை உடைக்கிறது, கோழியை வெட்டுறது, இப்படி அன்பான சகோதர சகோதரிகளே இருந்த என்னை ஆண்டவர் ரட்சித்து இன்னைக்கு உலகம் முழுவதும் இருளில் 42 வயசு வரைக்கும் இருளில் வாழ்ந்த என்னையை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேசமெல்லாம் போய் கப்பல்லையும் பிளேன்லையும் ட்ரெயின்லையும் கொண்டு போய் சூனியமாக, மந்திரமாக, ஏவலா, குழந்தை இல்லையா, திருமண தடையா, இல்லை கடை வியாபாரத்தில் நஷ்டமா, இல்லை இடம் வாங்கிட்டு வீடு கட்ட முடியலையா, இல்லை கேஸு நடக்கா, கேஸ் போட்டுட்டு மந்திரம் பண்ணிடுவாங்க, கேஸு ஜெயிக்கவே ஜெயிக்காது. இப்படிப்பட்ட காரியத்தில் என்னை அழைக்கிறாங்க. நான் போகிறேன், ஜெபிக்கிறேன், இயேசு விடுதலை தருகிறார், கர்ப்பத்தின் கனியை கொடுக்கிறார், திருமண காரியத்தை தடைகளை உடைக்கிறார், வீடு கட்ட முடியாமல் இருக்கிறோமா வீடு கட்டுறாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு விடுதலை தருகிற தேவன். அவர்தான் இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு அப்பா. அவர்தான் ஒவ்வொருவருடைய இருதயத்திலையும் தேவன் வாசம் பண்ணுகிறார். அதனால தான் மூச்சு எப்படி விடுறோம்? மேலே போனால் ஏ, கீழே வந்தா மூச்சு விடுறது எப்படி? இயேசு இயேசுன்னு தான் விடுறோம். மற்ற தெய்வங்களை நம்மளா உண்டாக்கி நம்மளா வச்சுக்கிட்டு நம்மளா போய் அது பேசாது, காது கேட்காது, வாய் பேசாது, நடக்காது. அது அதை தேடி போய் அதுக்கிட்ட சொல்கிறோமே, காது கேட்குமா? அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை கேட்குற யாராக இருந்தாலும் கோவப்படாதங்க. நீங்கள் சிந்தித்து பாருங்க, யோசித்து பாருங்க. நம்மளை உண்டாக்கினவர் யார்? நமக்கு ஜீவனை கொடுத்தவர் யார்? நம்மளை நடக்க வைக்கிறவர் யார்? நம்மளை பேச வைக்கிறவர் யார்? வேலை செய்ய வைக்கிறவர் யார்? நமக்கு ஆசீர்வதிக்கிறவர் யாருன்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா நல்லா தெரியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனைவரையும் படைத்து நல்லோருக்கும் தீயோருக்கும் தேவன் மழையை உண்டு பண்ணுகிறார். அப்படிதானே? நல்லவர்களுக்கு பெய்கிற மழை யாருக்கு? தீயோருக்கும் வரும்ல. எல்லாரும் அவருடைய பிள்ளைகள், எல்லாருக்கும் ஆசீர்வாதம் தாரார். ஒரு நாளைக்கு அவன் மகன் வரமாட்டானா என்னை தேடி அப்படின்னு அவர் காத்திருக்கிறார். அடித்து கிடிச்சு கொண்டு வர்றவர் அல்ல. அப்படிதானே? அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இந்த உலகத்தில் இன்றைக்கும் அந்த மந்திரம் நடக்கு. ஆனால் 1980 வந்தோம். 92 வரைக்கும் நல்லா சம்பாரித்தேன். 92 அந்த முனீஸ்வரன் ஆவி வந்து உன் மகனுடைய ரத்தத்தை குடித்து கொல்ல போகிறேன்னுச்சு. அப்படிலாம் செய்யாதானே. இல்லை, அதுக்கு பிறகு தான் உன் பேச்சே கேட்பேன், உன் கூட வருவேன்னுச்சு. கடைசியில் சும்மா விளாண்டுக்கிட்டு இருந்தவன் ஜுரத்தில் படுத்து பிற பொன்னேரி ஆஸ்பத்திரியில், இது உண்மையான சாட்சி, பொன்னேரி ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தோம். 17 நாள் ஜுரம். 17வது நாள் 9 மணிக்கு இறந்து போனான். டாக்டர்லாம் ஏன் வீட்டை தூக்கிட்டு போங்க, நான் இல்லை பொன்னேரிலேயே நான் அடக்கம் பண்ணுறேன்னு மூடி போட்டேன். நாளைக்கு இதை எப்படிலாம் செய்கிறதுன்னு இருக்கும்போது ஒரு பையன் ஓடி வந்தான். நீங்கள் மூடி போட்ட பாடி கத்துதுன்னு. போனால் ஏசு ரத்தம் ஏசு ரத்தம் ஏசு ரத்தம்னு கத்துது. நம்ம சாமி தான் ரத்தத்தை இப்போ குடிக்குது புழுக்க அப்படின்னு சொல்லி பால் வாங்கி ஊற்றுங்க, ஜீவன் போயிடும்னு சொல்லி பாலை வாங்கி கொண்டு வந்து ஆற்றி ஊற்றுனா பாலை குடிச்சிட்டு விடிய காலம் வரைக்கும் எங்களை திரு திரு திருன்னு பார்க்கான். டாக்டர் சொல்லிட்டார், பேபி ஆஸ்பத்திரி கொண்டு வாங்க. கொண்டு போய் பேபி ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு எங்கள் மனைவியை விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். பூஜை ரூமில் வந்து இந்த வார்த்தைகளை சொல்லி அதெல்லாம் ஆவிகளை கூப்பிடுறேன். அது சொல்லுது ரோட்டில் இருந்துக்கிட்டு, உன் வீட்டுக்குள்ளேயும் வரமாட்டேன், உன்கிட்டையும் வரமாட்டேன், சொன்னபடியும் கேட்க மாட்டேன். எதுக்கு? உன் வீட்டுக்குள்ளே ஒரு அக்கினி இருக்குது. அந்த அக்கினி தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. 92 ரட்சிக்கப்பட்டோம். 92 ரட்சிக்கப்பட்டு 93 ஞானஸ்தானம். அந்த இறந்து உயிர் வந்த மகனுக்கு சாமுவேல் தேவராஜ்னு பேர்.
எனக்கு ஜான் கொர்னெலியூ, மந்திரமூர்த்தி மாயாண்டி சுடலை மாட இருந்த என்னை ஜான் கொர்னெலியூ, வள்ளியம்மாளாக இருந்த எங்கள் மனைவி பேர் இன்னைக்கு அன்னாள் ஜோமணி. எனக்கு 2 பையனில் பெரிய பையன் சசிகுமார், அவருக்கு மோசஸ் இம்மானுவேல். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அவர் விடுதலை நாயகன், ஜெயம் கொடுக்கிற தேவன். அந்த இயேசுவே சொந்த இரட்சகராய் சொந்த தெய்வமாய் உங்கள் அப்பாவா உங்களுக்குள்ள ஜீவனாய் இருக்கிறவரை ஏற்றுக்கொண்டால் உங்கள் குடும்பத்தில் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, பேர் அன்பம், பேர் இன்பம் எல்லாம் வரும். ஆனால் உங்களை கிட்ட கூட அந்த சாத்தான் வராது. இந்த சாத்தானை உங்கள் கிட்ட வராதபடி ஆவியானவர் உங்களை இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து கொள்ளுவார். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராய் இயேசுக்கு மெய்யான தெய்வம் சீக்கிரமாய் வரப்போகிறார். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற அத்தனை பேரும் அவர் வெளிச்சமாய் வைத்திருக்கிறார். அப்படிதானே ஒரு வசனம் இருக்குது, சங்கீதம் 119 105, உம்முடைய வசனம் என் காலுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சம். அன்பான இயேசு பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ரட்சிக்கப்பட்டு ஞானசானம் பெற்று பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு நம்ம எங்கே போனாலும் ஒரு காலுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாக இருக்கார். நம்ம இருளில் நடக்கிறதே கிடையாது. இருள் நம்மளை அணுகாது. யோவான் 1ஆம் அதிகாரம் 4-5 வாசித்தீங்கன்னா என்ன சொல்கிறார் தெரியுமா? அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாக இருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. மனுஷனுக்கு ஜீவனாக இருந்துச்சான். அன்பான சகோதர சகோதரிகளே, வெளிச்சத்தின் பிள்ளைகள் நீங்கள் வெளிச்சத்திலே நடங்க. இனிமேல் நீங்கள் கோவப்படாதங்க, பெருமைப்படாதங்க, கோல் சொல்லாதங்க, எரிச்சல் படாதங்க. நீங்கள் இயேசு உங்களோடு இருக்கணும்னா எந்த வித நீங்கள் உங்கள் மற்ற ஆவிகளை தள்ளி அன்பாயிருங்க. அன்பு உங்களுக்கு இருந்தால் வம்பு உங்ககிட்ட வராது. இல்லைன்னா வந்து புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை, தாய் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் சண்டை, பக்கத்து வீட்டுக்கும் அக்கத்து வீட்டுக்கும். இந்த உலகத்தில் உங்களுடைய பேச்சிலே இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், உங்கள் பார்வையிலே இயேசு வெளிப்படணும், உங்கள் கொடுக்க வாங்கலிலே இயேசு வெளிப்படணும், நீங்கள் நடக்கிற நடையிலே இயேசு உங்களை உங்களோடு இருக்கிறார் என்று இந்த உலகத்து மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பான சகோதர சகோதரிகளே, நல்லா ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, கூடி ஜெபம் பண்ணுங்க, தனி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருக்கென்று காலையில் கர்த்தரை தேடி வாங்க ஆலயத்துக்கு. ஆலயத்தில் உங்களுக்கு ஆகாரம் உண்டு. ஆலயத்தில் என் ஜெப வீட்டில் அவங்கள மகிழ பண்ணுவேங்கிறார். ரட்சிக்கப்பட்ட பிறகு வேலையை லீவ் போட்டு கூட நீங்கள் வந்து இயேசுவை ஆராதிக்கணும், அவரை மகிமைப்படுத்தணும், அவருடைய வார்த்தையை கேட்கணும், அவருக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். காலையில் என்ன செய்யணும்? வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும். அந்த வேதத்தின் மூலியமாக தான் தேவன் நம்மளோடு பேசுவார். தாயின் கருவிலிருந்து 42 வயசு வரைக்கும் சுடுகாட்டிலே கடந்த என்னை படிப்பு அறிவு ஞானமே இல்லை, படிப்பு அறிவு ஞானம் இல்லைங்க. ஆனால் 96 ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எல்லாரும் பைபிள் கொண்டு போகிறாங்க, படிக்கிறாங்களே, நான் பைபிளை மட்டும்தானே வச்சுருக்கேன், என்ன ஆண்டவர் எனக்கு ஒரு ஞானத்தை கொடுங்கன்னு. அவர் சொன்னார், நீ ஒரு நாள் முழுதும் நைட்டு முழுதும் என் கூட உட்காந்து என்கிட்ட உட்காரு, நான் உன்னை ஞானத்தால் நிரப்புவேன்னார். அன்பான சகோதரி, வெள்ளிக்கிழமை நைட்டு போனோம். நைட்டு ஜெபம் பண்ணி படுத்துட்டோம். காலையில் வெறும் நைட்டு சனிக்கிழமை காலையில் விடிய காலம் வந்தார். இப்படி தொட்டார், நாக்கை நெட்டுன்னார், அப்படி தொட்டார். போ, ஞாயிற்றுக்கிழமை சபையில் நீ படிப்பேன்ட்டார். அங்கே போனால் சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் அப்படின்னு பாஸ்டர் சாம் சுந்தரையா சொல்கிறார். 19:7, கர்த்தருடைய வேதம் குறையற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானி ஆக்குகிறதுன்னுட்டு பாஸ்டர் சாம் சுந்தரையா சொல்கிறார். நான் பக்கத்தில் கேட்டு சங்கீதம்னா எதுன்னு ஒருத்தர் எடுத்து காட்டினார். ச இங்கீதயம் அப்படின்னு அந்த 5 எழுத்தை வாசித்தேன். இதுதான் சங்கீதமா? அவ்வளோதாங்க. அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் வாத்தியார் டீச்சர் 10 பேர் இருக்கும், 7 பேர் இருக்கும், 4 பேர் இருக்கும். ஆனால் எனக்கு ஒரே வாத்தியார் இயேசு தான். இன்றைக்கி தேசம் முழுவதும் ஆண்டவருடைய நாமத்தை மயப்படுத்த அடியனை கொண்டு போகிறாரு, உங்களையும் கொண்டு போவார். நம்மளுக்கு ஒரு சொந்த இடத்தை கொடுப்பாரு. நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணுங்க. மந்திரம்லாம் பொய், இயேசு தான் மெய். அந்த மெய்யான தெய்வத்தை நான் சொந்தமாக, சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் இன்னையிலிருந்து இன்னும் சொல்கிறவங்க கையை தூக்கும் பார்ப்போம். கையை தூக்குங்க, கையை தூக்குங்க, தூக்குங்க. உங்களுக்கு இன்னைக்கு பெரிய ஆசீர்வாதம் வரப்போகுது, சும்மா இல்லை. நான் சொந்த இரட்சகராக, சொந்த தெய்வமாக இந்த இயேசுவை, இந்த வெளிச்சத்தை என் வீட்டுக்கு நான் அழைத்து கொண்டு போகிறேன், அழைத்து கொண்டு போகிறேன். இன்னையிலிருந்து என் இருள் வெளிச்சமாக மாறியது என்று சொல்லி சங்கீதத்தில் சொல்கிறாரு. தேவரீர் என் விளக்கை ஏற்றுகிறீர், என் இருள் வெளிச்சமாக மாறுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, செய்தியை கேட்கிற நீங்கள் இந்த இயேசுவை உங்கள் வீட்டுக்கு கூட்டு போங்க, உங்கள் அப்பாவை வீட்டுக்கு கூட்டு போங்க. அங்கே இருளெல்லாம் ஓடி போகும். இன்னையிலிருந்து உங்கள் வீடு வெளிச்சமாக இருக்கும், திருமணம் நடக்கும், கர்ப்பத்தின் கனியை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார், கடன் பிரச்சனையை தீர்ப்பார். எல்லாம் உங்கள் கிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும்னா உங்ககிட்ட தான் இருக்குது. உங்கள் அப்பாவை உங்கள் வீட்டுக்கு கூட்டு போங்க, உங்கள் வீட்டில் தங்க வைங்க. அங்கே குறைவை கொண்டு வருகிற சாத்தான்லாம் ஓடி போகும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபிப்போமா?